அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாள், மார்கழி மாதத்து முதல் செவ்வாய். மார்கழி மாதம் தெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான ஒரு மாதம். எப்படி சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் திகழ்ந்ததோ, அதேபோல் பெருமாளுக்கு உகந்த மாதமாக மார்கழி மாதம் திகழ்கிறது. அதனால்தான் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியிருக்கிறார். அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் மார்கழி மாதம் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். பெருமாள் ஆலயத்தில் மட்டுமல்ல, அனைத்து தெய்வ ஆலயங்களிலும் இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இதில் குறிப்பாக பெருமாள் ஆலயத்தில் கூடுதல் விசேஷ வழிபாடுகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மார்கழி மாதத்துல நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே பார்த்தீங்கன்னா நமக்கு உடனடி பலனை கொடுக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த மார்கழி மாதத்து செவ்வாய்க்கிழமையில இந்த நான்கு பொருளை ஒன்றாக பூஜை அறையில் வைத்து அதன் பின் தானமாக கொடுத்தால் பணவசியம் உண்டாகும், உங்கள் தரித்திரம் நீங்கும், உங்கள் கஷ்டங்களும் துயரங்களும் நிச்சயமாக நீங்கும். செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயார் கூடியிருக்கக்கூடிய நெஞ்சமாக திகழ்வது பெருமாளின் நெஞ்சம். அதனால் பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்ததற்குரிய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இவர்கள் இருவருக்கும் உரிய மாதமாக திகழக்கூடிய இந்த மாதத்தில் இவர்கள் இருக்கக்கூடிய ஆலயத்தில், முடிந்தால் ஆலயத்தில் கொண்டு போய் இந்த நான்கு பொருளையும் ஒன்றாக சேர்த்து தானம் கொடுங்க. முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் பெருமாளின் திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்தின் முன் இந்த நான்கு பொருட்களையும் ஒன்றாக வைத்து மனதார பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு அந்த பொருளை நீங்க தானமா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷத்துடனும் செல்வத்துடனும் இருக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவல், சிவப்பு அவல். அதை நன்றாக கழுவி அதில் சர்க்கரை, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த நான்கு பொருட்களையும் ஒன்றாக போட்டு கலந்து அதை நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் முன்னாடி வச்சு மனதார உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி அதை கொண்டு போய் தானமாக கொடுக்கணும். எப்படி கிருஷ்ண பரமாத்மாவிற்கு குசேலர் அவலை கொடுத்ததன் மூலம் அவர் வீட்டில் செல்வம் பெருகியதோ, அதைப்போல் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் அவலை தானமாக தரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலும் செல்வச் செழிப்பு கண்டிப்பா அதிகரிக்கும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி செய்யும் பட்சத்துல தான் நாம நினைச்சதை விட பல மடங்கு பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த நான்கு பொருட்களை ஒன்றாக கலந்து நெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டுட்டு தானமா கொடுங்க. முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு போய் தானமா கொடுங்க. உங்க வாழ்க்கை இன்னும் சந்தோஷமா இருக்கும். கர்ம வினைகள் நீங்க பெற்று செல்வச் செழிப்போடு உங்க வாழ்க்கை அமையும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், வருகிற பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.